Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அவள் கொண்டு வருவாள். எல்லாருக்குமே இப்படி ஒரு மனைவி கிடச்சிட்டா கையிலேயே பிடிக்க முடியாது. இந்த மனைவியை பார்த்து அப்படி அதிர்ச்சியான நண்பர்கள், அப்படி என்னதான் செஞ்சா இவ, கேட்போமா? அவள் கொண்டு வருவாள். சுசிலா, கிளம்பிட்டியா? இந்த ஊரில் டிராஃபிக் நிறைய இருக்கும், இன்னும் முன்னாடி கிளம்பணும் சரியா? நல்ல வேளை இங்கே மாற்றல் வாங்கினேன். நீயும் உடனே புறப்பட்டு என் கூட இந்த ஊருக்கு வந்தது உனக்கும் நல்லதா போச்சு, பணமும் சம்பாதிக்க முடியுது இல்லையா என்று மனைவி சுசிலாவை கேட்டான் பத்ரி. எனக்கு எப்போதும் ஒரே நேரத்தில் கிளம்பணும்னு கிடையாது. ஒரு நாள் முன்னாடி சொல்லிட்டா நான் லேட்டாக கூட கிளம்பலாம். டிராஃபிக் எல்லாம் இந்த நாலு நாளில் பழக்கமாயிடுச்சு. ஆனால் இப்போ இங்கே உட்கார்ந்து என்ன பண்ணுறது? அதனால் தான் உங்கள் கூடவே கிளம்புறேன். சரி, லஞ்சுக்கு என்ன வேணும் இப்போ சொல்கிறீங்களா, இல்லை அப்புறம் ஃபோன் பண்ணுறீங்களா என்று கேட்டாள் சுசிலா. நான் ஆஃபீஸ் போய் அங்கே நிலவரத்தை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன். லஞ்ச் நேரத்துக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி சொல்கிறேன், நீ எடுத்து வந்துடு. ஏதாவது பணம் வேணுமா? ஃபோன்பே செய்யட்டுமா? பத்ரி கேட்டான் அவளை. வேண்டாம், வேணும்னா நான் கேட்கிறேன் என்று சொல்ல இருவரும் கதவை பூட்டிவிட்டு அவரவர் வண்டியை எடுத்து கிளம்பினார்கள். பத்ரிக்கு புதியதாக நல்ல வேலை கிடைத்ததும் இந்த நகரத்திற்கு வந்து நிறுவனத்தில் சேர்ந்தான். ஒரு வாரம் முன்னதாகவே அலுவலகம் சென்று முக்கியமான நபர்களை சந்தித்துவிட்டு திங்கள் முதல் தொடங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தவன் இன்று காலை கிளம்பிய போது இவ்வாறு பேசினார்கள். அலுவலகத்தின் வரவேற்பு அறையிலிருந்து அவனுடைய இருக்கை வரையில் எல்லோரும் பத்ரியை வரவேற்று புன்சிரிப்புடன் நட்பு பாராட்டினார்கள். பிறகு அவன் அன்றைய பணிகளின் பட்டியல் போட்டு வைத்து ஒவ்வொன்றாக செய்யத் தொடங்கினான். ஹாய், அம்ரிஷ் here. உங்க பக்கத்து சீட்டு, அந்த பக்கம் சுதாகர், அடுத்து இருப்பது இந்துமதி. இன்னையிலிருந்து நாம் எல்லோரும் இந்த ப்ராஜெக்ட் டீம். ஸோ இது சம்பந்தப்பட்ட எல்லா கம்யூனிகேஷனும் இந்த இமெயில் வழியாக தான் போகணும். வீக்லி மீட்டிங் நமக்குள் தனி, ப்ராஜெக்ட் பற்றி டிஸ்கஷன் நமக்குள் தான். அப்புறம் லஞ்சுக்கு கேன்டீனுக்கு போகணும்னா கூட சேர்ந்து தான் போகணும் இல்லையா சுதாகர் என்று கூறி சிரித்தான் அம்ரீஷ். எல்லாம் ஓகே, ஆனால் லஞ்ச் எனக்கு என் மனைவி எடுத்து வருவாள் என்று புன்னகையுடன் சொன்னான் பத்ரி. அவர்கள் அனைவரும் கை கொடுத்தபடி. ஆச்சரியம், ஒய்ஃப் எடுத்து வருவார்களா? புதிய செய்தியா இருக்கே, லக்கி ஆள் சார் நீங்க என்றான் அம்பரீஷ். அதெல்லாம் ஒன்றுமில்ல, அவள் வேலையை அவள் செய்கிறாள், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கும் வேணுமா கேளுங்க, நான் அவள்கிட்ட சொல்றேன், அதையும் எடுத்து வருவாள் என்றான் பத்ரி. என்ன சார் சொல்றீங்க? எப்படி இப்படி ஒரு மனைவி? வரம் சார், வரம். சரி, இப்போ நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒரு மெனு கொடுத்தா முடியுமா என்று கேட்டான் சுதாகர். அது ப்ராப்ளம் இல்லை, ஆனால் அது மாதிரி தினமும் கேட்பீங்களா? அதையும் முன்கூட்டியே அவகிட்ட சொல்லிடுறேன் என்று சொல்லி சிரித்தான். சார், அப்படி தொந்தரவு கொடுக்க மாட்டோம், இன்னைக்கு மட்டும் என்று சிரித்தபடி சுதாகர் சொல்லிவிட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு பட்டர் நான், கடாய் வெஜிடபிள் என்று மற்றவர்களை பார்த்தான். இந்துமதி உடனே சிரித்துக்கொண்டே, எது வேண்டாமானாலும் கேளுன்னு அவரு சொல்லிட்டாருங்கிறதுக்காக கண்டபடி கேட்பீங்களாயா? எனக்கு ஒரு வெஜ் பிரியாணி இருந்தா போதும் என்றாள். அம்ரீஷ், எனக்கும் அது போல வெஜ் பிரியாணி போதும். பத்ரி சார் உங்களுக்கு என்றான். நான் சுதாகருக்கு கம்பெனி கொடுக்க அதையே எனக்கும் வேண்டும்னு சொல்ல போறேன். எத்தனை மணிக்கு வேண்டும் என்று பத்ரி கேட்டான். எல்லோரும் ஒன்றரை மணிக்கு என்று கூறியதும் ஒரு நிமிஷம் என்று சொல்லி பத்ரி வெளியே போய்விட்டு வந்தான். மனைவியிடம் சொல்லிட்டேன், எடுத்து வந்துடுவா என்று சொல்லி வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மணி ஒன்னே கால் ஆனது. அம்ரீஷ், என்ன பத்ரி சார் வெளியே போகலாமா? வருவாங்களா உங்கள் மனைவி என்று கேட்டான். கவலையே படாமல் இருங்க, நிச்சயம் வந்துடுவா, நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்றான் பத்ரி. நால்வரும் வெளியே வந்து அலுவலக வாயில் மரத்தடியில் இருந்த கிரானைட் பெஞ்சில் அமர்ந்தனர். மணி ஒன்றை ஆனபோது பைக்கை நிறுத்திவிட்டு ஒரு swiggy delivery வந்தபடி இருந்தது. என்ன சார், இன்னும் ஒருத்தரையும் காணோமே? ஸ்விக்கி தான் வருது என்றான் அம்ரீஷ். ஸ்விக்கி நபர் நேராக பத்ரி நோக்கி வந்த வண்ணம் இருந்தார். முதல் நாள் டியூட்டி இல்லை சார், நிறைய மெனு சொன்னதால் கோபத்தில் ஸ்விக்கி மூலம் அனுப்பிட்டாங்க போல் இருக்கு, சுதாகர் சொன்னான் புன்னகையுடன். ஸ்விக்கி நபர் கொண்டு வந்த பொட்டலங்களை பெஞ்சில் வைத்துவிட்டு ஹெல்மெட்டை கழற்றினார். பிறகு பக்கத்தில் உட்கார்ந்திருப்பவர்களை பார்த்து புன்சிரிப்புடன், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சுசிலா, பத்ரியின் மனைவி, ஸ்விக்கியில் வேலை பார்க்கிறேன் என்றாள். இப்போ இருக்கிறவங்க கணவருக்கு சமைச்சு கொடுக்கறதே பெரிய விஷயமா இருக்குது. கேன்டீனில் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லி அனுப்பிடுறோம். ஆனால் இவங்க என்னடானா ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நாளாக இருந்தாலும் அதை செய்யணும்ல. இவங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்களா இல்லை ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்களான்னு தெரியாது. ஆனால் கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்ல, அதுவே பெரிய விஷயம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, tata, bye.